ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஐயப்ப பக்தர்களின் உணர்வை புண்படுத்தும் வகையில் பாடிய பிக் பாஸ் பிரபலம் இசைவாணி குறிப்பிட்ட அந்த வரிகள் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். இது பத்தின ரீசன்ட் அப்டேட் நியூஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிக் பாஸ் பிரபலம் இசைவாணி ஐயப்ப பக்தர்கள் உணர்வு புண்படும் வகையில் தற்போது நிகழ்ச்சி ஒன்றில் பாடியுள்ள பாடலுக்கு எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. பிக் பாஸ் சீசன் ஃபைவில் கலந்து கொண்ட மக்கள் மத்தியில் பிரபலமானவர் கானா பாடகி இசைவாணி. இவர் சில தனியார் தொலைக்காட்சிகளிலும் கானா பாடல்கள் பாடியுள்ளார். இந்நிலையில் டைரக்டர் ப ரஞ்சித்தின் பேண்டில் இணைந்து பல்வேறு பாடல்களை பாடி பிரபலமடைந்திருக்கிறார். இவருடைய கானா பாடல்கள் பெண் அடிமை, பெரியார் தத்துவம், சுய கௌரவம் என்று பல வகைகளில் இருக்கிறது. சென்னையில் பிறந்து வளர்ந்த இசைவாணி பிக் பாஸ் சீசன் ஃபைவில் கலந்து கொண்ட போட்டியாளர்களில் மிகவும் வயது குறைந்த போட்டியாளராக இருந்தார். ஆனால் அவர் தன்னுடன் கானா பாடல் பாடும் சதீஷ் என்பவரை காதலித்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருமணம் செய்த நிலையில் ஒரே வருடத்தில் விவாகரத்து பெற்று பிரிந்தார். பிபி ஹவுஸில் இவர் தன்னுடைய திருமண வாழ்க்கை பற்றி எதுவும் பேசவில்லை. ஆனாலும் இவர்களின் புகைப்படங்கள் வெளியாகி வைரலானது. பிக் பாஸ் வீட்டிலிருந்து நாற்பத்தி ஒன்பது நாட்களில் வெளியேறிய இசைவாணி பல மேடை நிகழ்ச்சிகளில் பிஸியாக பாடிக்கொண்டிருக்கிறார். வெளிநாட்டுக்கும் சென்று பல பாடல்களை பாடி வரும் இவர் ஐயப்ப பக்தர்களின் உணர்வை சீண்டி பார்க்கும் விதமாக பாடியுள்ள பாடல் ஒன்று இசைவாணியில் பிரச்சனைக்கு உள்ளாக்கியுள்ளது. பொதுவாக கார்த்திகை மாதம் பிறந்தாலே சபரிமலை ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிந்து உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்துக் கொண்டு இரண்டு மாதங்கள் கடுமையாக விரதமிருந்து சபரிமலைக்கு செல்வதை கோடிக்கணக்கான பக்தர்கள் வழக்கமாக வைத்துள்ளனர். பொதுவாக ஐயப்பன் கோவிலுக்கு பத்து வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் மற்றும் அறுபது வயதை கடந்த பெண்கள் மட்டுமே தான் செல்ல வேண்டும். ஆனால் எல்லா வயதினரும் ஆண்கள் கலந்து கொள்ளலாம். பெண்கள் இந்த சன்னதிக்கு செல்வதற்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. ஆனால் பெண்கள் இளம் வயதில் வந்தால் என்ன தப்பு என்று கேட்கும் வகையில் இசைவாணி பாடிய பாடல் வரிகள் இருக்கிறது. அதாவது, I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா, நான் தாடிக்காரன் பேபி, இப்போ காலம் மாறி போச்சு, இனி தள்ளி வச்சா தீட்டா, நாம் முன்னேறுவோம் மாஷா என்று பாடியுள்ளார் இசைவாணி. ஒவ்வொரு ஆண்டும் ப ரஞ்சித்தின் நீலம் கலாச்சார மையம் சார்பில் நடத்தப்பட்டு வரும் மார்கழியில் மக்கள் இசை என்ற இசை நிகழ்ச்சியில்தான் இசைவாணி இப்படி ஒரு பாடலை பாடியிருக்கிறார். இது குறித்து பலர் கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் போலீஸ் நிலையத்தில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் புகார் கொடுத்துள்ளனர். எனவே இசைவாணி மற்றும் டைரக்டர் ப ரஞ்சித் இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற பரபரப்பு நிலை உருவாகியுள்ளது. இந்த பாடல் வரிகள் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.